ஏய், ஆ காட்டுடி, வாய தர, சாப்பிடுடி. சாப்பிட மாட்டியா? ஒழுங்கா வாய தர. ம் ம் ஆ காட்டுடி. ம் இந்தா. ம் ஏன் மேலேயே துப்பிட்டியா நீ? இடிச்சேன்னு வச்சுக்கோ, கைய அந்தாண்ட பக்கம் வெளியே வந்துரும். இப்ப ஒழுங்கா சாப்பிட போறியா இல்லையா? வர வர நீ அடம் பிடிச்சுட்டே இருக்க. ஒழுங்கா ஆ காட்டு. உன் கூட டெய்லி இதே ரோதனையா போயிடுத்து. ஒழுங்கா சாப்பிடுனா சாப்பிடாத என்ன?
ஐயோ, என்னம்மா கோவத்தை போய் குழந்தை மேல காட்டுறீங்க? அவளுக்கு என்ன தெரியும் பாவம்.
பின்ன என்னங்க, அழுத அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கா, சாப்பிடவே மாட்டேங்கிறா. என்ன பண்றது சொல்லுங்க?
இப்படி கொடுங்க, நான் ட்ரை பண்றேன். கொடுங்க. மஞ்சு, நீ நல்ல பொண்ணு தானே, இது சாப்பிடு.
வேணாம் போ. ஒண்ணு வேணாம். ம் பாத்தீங்களா, இவ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டா. ரெண்டு போட்டாதான் சரிப்படுவா.
ஐயோ, நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் இருங்களேன், நான் ட்ரை பண்றேன். மஞ்சு, ஆ காட்டுடா.
வேணாம், ஒண்ணும் வேணாம்.
சரி, சாப்பிடாத, எனக்கு என்ன? சாப்பிட்டாதான் என்ன மாதிரி பெரிய பொண்ணா ஆகலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம், ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கிக்கலாம்.
ஐஸ்கிரீம் வாங்கலாமா?
ம், பணம் இருந்தா என்ன வேணா வாங்கலாம் மஞ்சு. ஆனா பணம் சம்பாதிக்கிறதுக்கு முதல்ல நம்ம ஆபீஸ்க்கு போகணும். ஆபீஸ்க்கு போகணும்னா பெரிய பொண்ணாகணும். பெரிய பொண்ணு எப்படி ஆக முடியும்? இந்த சாப்பாடை சாப்பிட்டா தானே ஆக முடியும். எங்கே இப்ப ஆ காட்டு. ஆ
ஆ
ஆ, பரவாயில்லையே.
ஆ
ஆ, குட் கேர்ள். உனக்கு ஒண்ணு தெரியுமா?
ம்,
ஆண்டியும் உன்ன மாதிரி தான் இருந்தேன்.
இவ்வளோ சின்னதாவா இருந்தீங்க?
ஆமா குட்டி, ஆ காட்டு.
ஆ
அப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ பெரிய பொண்ணா ஆயிட்டேன். இப்ப நான் வெளியில போறேன், ஆபீஸ்ல வேலை பண்றேன். ஆ காட்டு.
ஆ
நீயும் ஆபீஸ்க்கு போகணும்ல?
ம், போகணும்.
போகணும்ல?
ம்
அப்படின்னா நல்லா சாப்பிடணும், சரியா? ஆ காட்டுடா.
ஆ ஆ
அப்பா,
ம்,
சாப்பிட்டு முடிச்சிட்டியே, காலி. இங்க பாருங்க, கொண்டாடுற இடத்துலதான் கடவுளும் தெய்வமும்னு சொல்லுவாங்க. அதட்டுறதை விட நீங்க குழந்தைங்க கிட்ட அன்பா பேசினீங்கனாலே நீங்க நினைச்சதை செய்யலாம்.
எப்படியோ அதையும் இதையும் பேசி குழந்தைய நன்னா சாப்பிட வச்சுட்டேன். ரொம்ப thanks,
மஞ்சு, ஆண்டிக்கு பாய் சொல்லு.
பாய்.
பாய் ஸ்வீட்டி. இந்தாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஆ.
டே பரத், ஒரே சொதப்பல் ஆர்டிஸ்டா கொண்டாந்துருக்க.
யோ என்னையா நீ? நம்ம என்ன கமர்ஷியல் படம் பண்றோம்? இது ஆர்ட் ஃபிலிமியா? சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆர்டிஸ்ட் தான் தேவை. இதுக்கு இவங்க தான் சரியா இருப்பாங்க. சரி, நீ ஏதோ கேட்ட அந்த குழப்பம், அதான் நான் ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கேன். சார், கேமராமேன் சார்,
வணக்கம். சொல்லுங்க சார்.
நான் புதுசு, எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது சார். அப்புறம் கேமரா ஆங்கிள் பற்றிலாம் ஞானம் எதுவும் இல்லை. எப்படியோ கதை மட்டும் பண்ணிட்டேன் சார். நீங்கள் என் கூட கோஆப்ரேட் பண்ணும் சார்.
கவலையே படாதீங்க சார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நான் எடுத்து கொடுத்துருவேன் சார். எனக்கு கதையை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா அது போதும் sir.
Okay sir. Sir first shot sir, exterior ஒரு ஷாட் எடுக்கிறோம். எக்ஸ்டீரியர் முடிச்சுட்டு அடுத்த ஷாட் சார்.
சரி.
அடுத்த ஷாட் வந்து பங்களாவுக்குள்ள steady cam shot sir.
ஓ okay.
Camera உள்ள போகுது.
ஆ
கேமரா உள்ள போய் சார் ஒவ்வொரு ரூமா டிராவல் பண்ணுது. அப்படியே உள்ள போனா ஒரு ரூம்ல பாத்தீங்கன்னா பழைய மான் தலை, புலித்தலை, பழைய தட்டுமுட்டு சாமான்கள் இதெல்லாம் போட்டிருக்கு.
ஓஹோ சூப்பர். ஆ ஆ ஆ ஆ
ஒரு ரூம்ல வந்து பழசு பட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க சார்.
ஆ
அந்த பழசு பட்டுக்கு நடுவுல சிலந்தி வலை பின்னப்பட்ட பேக்ரவுண்ட்ல ஒரு சிம்மாசனம்.
ஓ
பார்க்கறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு சார். அப்படியே அதை ஃப்ரீஸ் பண்றோம்.
okay sir, okay, very good sir. அப்படியே take போயிடலாம் sir.
Okay sir, thank you sir.
All the best sir. Ah ready.
Thank you sir, thank you.
என்னையே பார்க்குறீங்க? என்னடா சிம்மாசனம் பேசுதேன்னு பார்க்குறீங்களா? ஆண்டவன் படைப்புல இந்த உலகத்துல உயிர் இல்லாததுக்கு கூட மொழி இருக்குதுங்க. என்ன உயிர் இல்லாததோட மொழி உயிர் இருக்கிறதுக்கு புரியாது. அதான் ஜீவன் இல்லாத நான் ஜீவன் உள்ள உங்ககிட்ட உங்க மொழியிலேயே பேசுறேன். எனக்கு எப்படி உங்க மொழி தெரியும்னு பார்க்குறீங்களா? ஹம், எத்தனை வழக்குங்க, எத்தனை தீர்ப்புங்க நான் பார்த்துருக்கேன். நான் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலங்க.
Congrats Bharath, excellent work.
தேங்க்ஸுங்க.
உங்களுக்குள்ள இப்படி ஒரு தாட் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னும் உங்க குறும்படத்தை பார்த்த ஃபீல்ல இருந்து என்னால மீளவே முடியல பரத். ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி. ஒரு சாதாரண நாற்காலி, அது ரொம்ப சந்தோஷமா சுதந்திரமா ஒரு மரமா வந்து காட்டுக்குள்ள இருந்தது. அதுக்கப்புறம் வலி வேதனை எல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு நாற்காலியா மாறினது. ஒரு நாட்டாம அந்த நாற்காலியில உட்காரும்போது அந்த நாற்காலிக்கு மக்கள் கொடுத்த மரியாதை, அதே நேரத்துல ஒரு தப்பான ஒரு ஆள் உட்காரும்போது அதோட நிலைமை, ஒரு குழந்தைய காப்பாத்த முயற்சி பண்ணது, அப்புறம் வெறும்னு இந்த பொருள் வந்து இடத்தை அடைக்குதேன்னு இதை ஏன் அடுப்புல போடக்கூடாதுன்னு ஒருத்தன் அதை உடைச்சி அடுப்புல போட முயற்சி பண்ணது, இப்படி மொத்த மனித குலமே நன்றி இல்லாதவங்கன்னு அப்படின்னு அந்த நாற்காலி நொந்தது. Amazing work. ஒரு சாதாரண நாற்காலிய ஜட பொருளா காட்டாம ஜீவன் உள்ள ஒரு பொருளா காமிச்சிருக்கீங்க. ரொம்ப அழகா யோசிச்சு செயல்பட்டிருக்கீங்க பரத். Once again congratulations.
தேங்க்ஸுங்க. நான் ஒன்றும் பெருசாக பண்ணிடலைங்க, ரொம்ப சாதாரணமாக தான் பண்ணியிருக்கேன். ரசனைங்கிறது ரசிக்கிறவங்களுடைய உணர்வை பொறுத்து தான் இருக்குங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க.
என்னுடைய படைப்பை எந்த அளவுக்கு நீங்க உணர்வு பூர்வமா உள்வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பரத், நீங்க எடுத்த ஷார்ட் ஃபிலிம் என்ன அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிருக்கு, அவ்வளவுதான். சரி, உங்க டைரக்டர் இந்த ஃபிலிம் பார்த்துட்டாரா?
இல்லைங்க, அவர் வந்து லொகேஷன் பார்க்கறதுக்காக யூரோப் போயிருக்காரு. வந்த உடனே போட்டு காட்டணும்.
போட்டு காமிங்க, அசந்து போயிடுவாரு.
அட என்னங்க நீங்க, அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர், எவ்வளோ வசதி இருக்காரு, இன்டர்நேஷனல் லெவலில் எவ்வளோ பெரிய பெரிய படங்களை பார்த்துருப்பாரு. இதெல்லாம் பார்த்து அவர் அசர்வாரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சொல்றேன் பாருங்க, இந்த ஃபிலிம் மட்டும் பார்த்தா அசந்து போயிடுவாரு. அவர் ரியாக்ஷனை பார்த்துட்டு நீங்களே அப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுவீங்க நான் சொன்னது கரெக்ட்னு.
எப்படியும் ஃபாரின்ல இருந்து வந்தவன் அவருக்கு போட்டு காட்ட தான் போறேன். அதுக்கு முன்னாடி கலைஞர் டிவியில குறும்படங்களுக்கு ஏதோ காம்படிஷன் இருக்கான்.
ம்,
காம்படிஷனுக்கு இந்த படத்தையும் அனுப்பலான் இருக்கேன்.
ஆமா, கண்டிப்பா அனுப்புங்க பரத், நல்ல ஐடியா. அதுல கண்டிப்பா உங்களுக்கு அவார்டு கிடைக்கும்.
வாங்கோ.
ஆ
இன்னைக்கு சாமியோட கல்யாண நாள், இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது.
சில்வர் ஜூப்ளின்னு சொல்லுங்க, பேர் நட்சத்திரம் சொல்லுங்க.
லலிதாம்பாள், மிதுன ராசி, திருவாதிர நட்சத்திரம். பொண்ணு உமா மகேஸ்வரி, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
நீங்க தனியா வந்திருக்கேள், அட்லீஸ்ட் அர்ச்சனையாவது உங்க பேர்லயும் சேர்த்து பண்ணிக்குங்கோ. பேர் நட்சத்திரம் சொல்லுங்கோ.
நேக்கு அர்ச்சனை வேறைய, நீங்க சுவாமி பேர்லயே பண்ணுங்க.
சரிங்கோ. சிவகாமி சுந்தரி சமேத சிதம்பரேஸ்வர சுவாமினி நம. ஓம் சாம் சிவாசனாய நம. ஓம் சிவமூர்த்தயே நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்குசுத்தாய தீமஹே தன்ன சிவ பிரச்சோதயாத். தீபாராஜனம் சமர்ப்பயாமி.
நாங்க அப்படியே பிரகாரத்தை சுத்திட்டு வந்துடுறோம்.
வாங்கோ, சந்தோஷம்.
ஆ,
சாமி, இவ்வளவு நாளா அம்மாவும் பொண்ணும் எங்க இருந்தாங்கன்னு தெரியாம இருந்துச்சு. இப்பதான் பக்கத்திலேயே இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுல சாமி. நீங்க போய் பார்க்காம இருக்கிறது நல்லா இல்ல.
போய் பார்த்தாதான் நன்னா இருக்காது.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க?
ஹோட்டலுக்கு எதேச்சியா வந்த உமா என்ன பார்த்துட்டா. பார்க்காத இருந்தா பரவாயில்ல, பெத்த பொண்ணாச்சே. பார்த்ததும் நேக்கு தாங்கல. அவகிட்ட பேசுன பதிலுக்கு அவ பேசாம போயிருந்தா கூட பரவாயில்ல, பேசக்கூடாததெல்லாம் பேசிட்டு போயிட்டா. அவ பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு சொல்றதுதான் நியாயம். அவ வயசுக்கு அவ படக்கூடாத கஷ்டம் எல்லாம் பட்டுட்டா, சந்திக்க கூடாத அவமானம் எல்லாம் சந்திச்சுட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்ன அப்பான்னு அவ எப்படி ஏத்துக்குவா? ஏத்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கறதுல எந்த அர்த்தமும் இல்ல.
சாமி, அப்படிலாம் மனசை விட்டுறாதீங்க.
சின்னம்மா உமாவை நான் குழந்தையிலேருந்து பார்த்தவன். எந்த அளவுக்கு பிடிவாதம் இருக்கோ அந்த அளவுக்கு பாசமும் இருக்கு சாமி. நிச்சயமா ஒரு நாள் அவங்களுக்கு மனசு மாறும் சாமி. உங்களை கண்டிப்பா ஏத்துப்பாங்க சாமி.
<laughs> எல்லாம் அந்த ஈஸ்வரன் கையில தான் இருக்கு.